Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வழியாக நம்ம சோழன் வந்து நிலா கழுத்தில் தாலி கட்டிட்டாங்க. ஆனால் நிலாவுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. இது பேரதிர்ச்சினே சொல்லலாம் அவங்களுக்கு. நம்ம சோழனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், நம்ம கூடவே நிலா இருந்துடணும், நம்மளை விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழனுமே நினைக்கிறாங்க. நம்ம சோழன் நினைக்கிற மாதிரியே நம்ம நிலா வந்து சோழனை விட்டுட்டு போகக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம சோழன் இருந்துட்டு நிலா வா நிலா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சாப்பாடா? அது ஒன்று தான் எனக்கு கேடா, நான் இங்கே என்ன நினச்சி வந்தேன், ஆனால் என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு. போலீஸ் ஸ்டேஷனில் நமக்கு சட்டப்படி கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. இங்கே ஊரறிய உன் அப்பா தாலி கட்ட சொல்லிட்டாரு, நீயும் பேசாமல் வாங்கி தாலி கட்டிட்ட. எனக்கு இப்போ எவ்வளோ டென்ஷனாக இருக்குது தெரியுமா, என் கூட ஒரு வார்த்தை கூட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. இங்கே நம்ம சோழன் இருந்துட்டு என்ன நிலா இப்படி பண்ணுற, நீ முன்னாடியே அண்ணங்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்ட. அண்ணன் என்ன சொல்லிச்சு, ஊர்க்காரங்க முன்னாடி கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்களை அனுப்புறதா தானே சொன்னார். நீ ஏன் நிலா, நீயா தானே புடவை கட்டிட்டு வந்த ஸ்டேஜுக்கு, கல்யாணமும் நீயா தானே பண்ணிக்கின, உன்னை யாருமே வற்புறுத்தலை இல்லை. இப்போது அப்பா தாலி கட்ட சொல்கிறப்ப நான் கட்டாமல் இருந்திருந்தேன்னா அவ்வளோதான், அவர் பெரிய பிரச்சனையே பண்ணியிருப்பார். ஊரவே ஊர் முன்னாடி நம்ம அசிங்கப்பட்டு தான் நின்றுருக்கணும். அவர் எல் லொடலொட வாய் எல்லாமே போயிட்டுருக்கோம். அதனால தான் நானும் பேசாமல் தாலியை வாங்கி கட்டிட்டேன் நிலா. இங்கே பார் நிலா, எங்கள் குடும்ப மானம் போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நீ இந்த மேடையில் வந்து நின்றன்னு எனக்கு தெரியும். ஆனால் என் அப்பா தாலியை கொண்டு வந்து கட்ட சொல்லுவார்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நிலா. இதில் எந்த ஒரு தப்பும் என்னது என்னோடது இல்லை. உன்னை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக நான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் என்னென்னவோ நடந்து போச்சு. இப்போது என்னும் பண்ண முடியாது. கடவுள் நம்ம தலையில் என்ன எழுதியிருக்காரோ அதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி இங்கே சோழன் சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம நிலா இருந்துட்டு, அப்போது நீங்களும் நானும் ஒன்று சேர்ந்து வாழணுமா? அது மட்டும் நடக்கவே நடக்காது. நம்ம லவ் பண்ணிய கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், பிடிக்காமல் ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் நடந்தது. அதுக்காக நான் உங்கள் கூட சேர்ந்து வாழ முடியுமா என்ன? கண்டிப்பாக முடியாது. ஏதோ உங்கள் குடும்ப மானத்தை காப்பாற்றணும், சேரன் அண்ணனுக்காக தான் நான் இவ்வளோ பெரிய விஷயத்தவே பண்ணேன், அவருக்காக மட்டும்தான். அதனால தான் நான் மேடைக்குமே வந்து நின்றேன். இதுக்கப்புறமாலாம் நான் இந்த வீட்டிலே இருக்க முடியாது. எனக்கு அவ்வளோ ஒரு கோவமாக இருக்குது. என் என்கிட்ட யாருமே பேசாதுங்க, சைலண்ட்டாக போ அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம நிலா வந்து அவங்க பாட்டுக்கு கோவமாக அப்படியே எடுத்தறிஞ்சு எடுத்தறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. சோழனுக்கு நிலா கோவப்படுறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க. அதே சமயம் மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம், நம்ம லவ் பண்ண பொண்ணே எப்படியோ அந்த கடவுள் நமக்கே அமைச்சி விட்டுட்டாரு. இதுக்கப்புறம் நிலாவை நம்ம கூட இருக்க வேண்டிய வைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு தான். எப்படியாவது நிலாவை இந்த வீட்லேயே இருக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
கல்யாணமெல்லாம் ஃபங்க்ஷனெல்லாம் முடிஞ்சு எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. எங்கள் கார்த்திகாவோட அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு காண்டு, அவ்வளோ ஒரு வெறுப்பு, அப்படியே சபிக்கிறாங்க அந்த குடும்பத்தவே. கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அண்ணே கல்யாணம் நடந்துருச்சு, ச்சே இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த பொண்ணு லாஸ்ட்டு நேரத்தில் ஓடி போயிடணும், அந்த வீட்டு கல்யாணம் நடக்கக்கூடாது, ஊர் முன்னாடி அவங்க வழக்கம் போல் அசிங்கப்படணும்னு நினச்சேன், ஆனால் அது நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கார்த்திகாவோட அம்மா இருந்துட்டு அவங்க அண்ணன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ விடு விடு, அந்த பொண்ணெல்லாம் கண்டிப்பாக ரெண்டு நாளைக்கு கூட இருக்காது, அந்த வீட்டிலலாம் யார் குப்பை கொட்டுவா, ரெண்டு நாளோ ஒரு நாளோ அந்த பொண்ணு ஓடி போக தான் போகுது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிறத கார்த்திகா கேட்குறாங்க. அம்மா உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காம்மா, எதுக்காக இப்படி அந்த குடும்பம் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சபிச்சுக்கிட்டு இருக்க? உனக்கும் ஒரு பொண்ணு இருக்குன்னு கொஞ்சம் நினச்சி பாரு. நம்ம என்ன செய்கிறோங்களோ அதுதான் நமக்கு திருப்பி அடிக்கும். பாவத்தை செய்யாதம்மா, எல்லாமே நல்லதே நினைக்கணும். நல்லது நினைக்கலனா நமக்கு கெட்டது தான் வந்து சேரும். சேரன் மாமாவோட குடும்பம் அழியணும்னு சொல்லிட்டு நீ கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்க. அம்மா உன் புத்தியே சரியில்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் ஓவராக பேசிக்கிட்டு இருந்தேன் வாயெல்லாம் உடச்சிருவேன், ஒழுங்கு மரியாதையா போயிட்டு வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செய். ஒரு வேலை செய்கிறதில்ல, எதுக்கு எடுத்தாலும் அந்த சேரனோட வீட்டுக்கு போய் போய் அங்கேயே உட்காந்துக்கிறது. இன்னொரு நாளைக்கு அந்த வீட்டு பக்கம் எட்டி பார்த்த காலெல்லாம் உடச்சி போடுவேன். போயிட்டு பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சிட்டு வீட்டெல்லாம் கூட்டி பெருக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போம்மா என்னால் முடியாது, எனக்கு டயர்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சேர மாமா வீட்டில் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு, அந்த வீட்டில் எல்லா வேலையும் செய்யறதுக்கு யாருமே இல்லை, நான் போயிட்டு இருக்கிற வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் கொழுப்பு திமிரு இருந்தால் என்கிட்டயே அந்த வீட்டு வேலையை செஞ்சுட்டு வருவேன்னு சொல்லுவேன். அவ்வளோதான், உன்னை காலை உடச்சி கையில் கொடுத்துருவேன். ஒழுங்கு மரியாதையாக இங்கே இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு சைலண்ட்டாக இந்த இடத்துலயே உட்கார்ற வழியாக பாரு, அங்கே போனேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. கார்த்திகா இருந்துட்டு அட போமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கார்த்திகா சேரனோட வீட்டுக்கு ஓடி வராங்க. இங்கே சேரனுக்கு அவ்வளோ ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. நிலாவோட விருப்பம் இல்லாமல் கல்யாணம் நடந்திருக்கு. ஊ சட்டப்படி போலீஸ் ஸ்டேஷனில் யாருக்கும் தெரியாமல் நடந்த கல்யாணம் இப்போது ஊரறிய கல்யாணம் நடந்துருச்சு. சோழனுக்கு உண்மையாகவே நெச கல்யாணம் நடந்துருச்சு. நிலாவும் சோழனோட பொண்டாட்டி ஆயிட்டா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, ஆனால் நிலாவுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதவே நினச்சி குழப்பிக்கிட்டே வராங்க நம்ம சோ சேரன். உடனே சாமி முன்னாடி நின்று, கடவுளே உன்னை கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான், என் தம்பி சோழனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். ஏதோ அப்படி இப்படின்ட்டு அவன் கல்யாணம் முடிஞ்சு போச்சு, ஊரறிய இந்த கல்யாணமும் நடந்துருச்சு. ஆனால் நிலாவுக்கு இதில் சுத்தமாக விருப்பமே இல்லை. அவங்க இந்த வீட்டில் இருப்பாங்களான்னு நிச்சயமும் இல்லை.
சோழனோட வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உனக்கு தான் கடவுளே. தயவு செஞ்சு சோழனை விட்டு நிலா போயிடக்கூடாது. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும். இதே வீட்டில் நிலா இருக்க வச்சுடு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேரன் வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நிலாவுக்கு அப்படியே பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. அவங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. நடக்கக்கூடாததெல்லாம் நடந்து போச்சு. வீட்டை விட்டு ஓடி வந்து இங்கேயும் ஒரு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம நிலா. இங்கே நம்ம சேரன் வந்து நிலா கிட்ட பேச வராங்க. ஏம்மா, உனக்கு பிடிக்காம திரும்பவும் இன்னொரு டைம் சோழன் கையால் நீ தாலி வாங்கிக்கிட்ட. உனக்கு இப்போது நடந்தது ரெண்டாவது கல்யாணம். அதுவும் சோழனே ரெண்டு டைம் உனக்கு தாலி கட்டியிருக்கான். இது கடவுள் போட்ட முடிச்சாதான் நான் நினைக்கிறேன். ஆனால் இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. அப்பா ஏதோ புத்தி கெட்டவர், குடிச்சிட்டு அப்படி ஒரு வேலையை செஞ்சிட்டாரு. நிஜமோ பொய்யோ, ஆனால் உண்மையாகவே கல்யாணம் நடந்துருச்சு. இதுக்கப்புறம் நீ இங்கே இருப்பியா இல்லை இந்த வீட்டை விட்டு போயிடுவியாம்மா? எனக்கு என்னவோ நீ சோழன் கூடவே வாழ்கிறது நல்லதுன்னு தோணுதுமா. உன்னை நாங்கள் ரொம்ப பத்திரமா பார்த்துப்போம், நல்லா பார்த்துப்போம். நீ உனக்கு எப்படி இருக்கணுமோ இந்த வீட்டில் நீ நினச்ச மாதிரி இருக்கலாமா. நாங்கள் எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டோம். என் தம்பியை விட்டு போயிடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து சொல்கிறாங்க. எங்கள் நிலாவுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. அண்ணே, உங்களுக்காக தான் அண்ணே நான் மேடையே ஏறி வந்து நின்றேன். ஒரு கொஞ்ச நேரம் அப்படி இப்படி நின்றுட்டு உங்கள் மரியாதையை காப்பாற்றணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்து நின்றேன். ஆனால் அப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலண்ணே. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு அவ்வளோ ஒரு கோவம் வருது. எல்லாமே சோழனால தான். சோழன் ஏதோ ஒன்று செஞ்சு கூட தாலி கட்டாமல் இருந்திருக்கலாம். போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு டைம், இங்கே ஒரு டைம். என்னால் சத்தியமாக இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியலண்ணே. சோழனை நான் விருப்பப்பட்டு கல்யாணமே பண்ணிக்கல. ஏதோ பொம்மை கல்யாணம்னு நினச்சி பண்ணிக்கிட்டது அது. எனக்கு நினச்சி பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குண்ணே. என் கூட யாரும் பேசாதீங்க, என்னை தனியாக விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே தனியாக போய் டோரை வந்து லாக் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேரனும் நம்ம சோழனும் பேசிக்கிறாங்க. அண்ணே, நிலா சாப்பிட கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக எங்கள் சோழன் வந்து சேரன்கிட்ட சொல்ல, இங்கே சேரனும், டேய் உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா? அந்த பொண்ணு அதிர்ச்சியில் இருக்குது. அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமல் கல்யாணம் நடந்திருக்கு. அந்த பொண்ணை விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணுறோமேன்னு சொல்லிட்டு உனக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லையா? ஏதோ யாருக்கும் தெரியாமல் போலீஸ் ஸ்டேஷனில் கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்க. நாங்களும் ஏதோ விருப்பப்பட்டு தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டோம். முன்னாடியே நீ என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருந்தா பரவாயில்ல. நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையாகவே லவ் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சு நினச்சிக்கிட்டு தான் உங்களுக்கு கல்யாணம் தான் ஆயிடுச்சே, சரி ஊர் அறிய ரிசப்ஷன் பண்ணுருவோம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் எல்லா ஏற்பாடும் தடபுடலாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் லாஸ்ட் நேரத்தில் தான் தெரிய வருது நிலாவுக்கு இதில் விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டு. இதில் அப்பா வேற நடுவில் வந்து தாலியை கட்டு அதை கட்டுன்னு சொல்லிட்டு இப்போ ஊர் முன்னாடியே நீ அவள் கழுத்தில் தாலி கட்டிட்ட, அதை அவள் தாங்க முடியாமல் இருக்கா, நீயும் லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. ஏண்டா உனக்கு கொஞ்சமாவது புத்தி அறிவு இருக்கா? அவளுக்கு இப்போ விருப்பமே இல்லாமல் கல்யாணம் நடந்திருக்கு, என்னதான் பண்ண முடியும்? நாளைக்கே நிலா அந்த வீட்டை விட்டு போயிட்டா ஊர் ஊர் ஃபுல்லாக என்ன பேசும்? எல்லாருமே அசிங்கமாக பேசுவாங்க நம்மளை. எப்போவுமே இந்த வீட்டில் பொண்ணு வந்துச்சுன்னா தங்கவே தங்காது, அப்படியே ஓடி போயிடும். அந்த வீட்டு ராசிப்படி பரம்பரை பரம்பரையாக ஏறிக்கிட்டே வருது, அந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஊரே கை தட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்குண்டா. இதெல்லாம் எதுவுமே யோசிக்காம நீ பாட்டுக்கு இது பண்ணிட்ட. இப்போ நிலாவுக்கு பிடிக்கல, இந்த வீட்டை விட்டு போயிட்டானா போச்சு, மொத்தமும் போச்சு. எனக்கு என்னவோ நிலா இந்த வீட்டிலே இருந்தால் நல்லா இருக்குன்னு தோணுது, ஆனால் அது நடக்குமா? நடக்காதே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே சோழன் இருந்துட்டு, அண்ணே நிலாவுக்கு தான் விருப்பம் இல்லை, எனக்கு விருப்பம் தானே அண்ணே, நிலாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணே, அவள் என் கூட இருக்கணும்னு தான் எனக்கு ஆசையாக இருக்குது, கண்டிப்பாக அவள் இந்த வீட்டை விட்டு போக மாட்டானே, ஏதோ ஒரு விஷயத்தினால அவள் இந்த வீட்டிலே தானே இருப்பா அப்படின்ற மாதிரி எங்கள் சோழன் வந்து ரொம்பவே நம்பிக்கையாக சேரன் கிட்ட சொல்கிறாங்க. சேரனுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போகுது. இந்த வீட்டில் இத்தனை ஆம்பளை பிள்ளைங்க இருக்கும், ஆனால் ஒருத்தர் கூட பொம்பளை பிள்ளைன்னு யாருமே இங்கே இல்லை. நிலா தான் இந்த வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மருமகளாக வந்திருக்கான்ட்டு ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தேன். ஆனால் அதுலேயுமே ஒரு கஷ்டம், என்ன பண்ணுறது? சரி சோழா, நீ கவலைப்படாத, எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் இங்கே கார்த்திகா வராங்க. மாமா, எப்படியோ உனக்கு கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, யாருக்கும் தெரியாமல் போலீஸ் ஸ்டேஷனில் கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்க. ஆனால் இப்போ ஊர் முன்னாடி ஊர் அறிய நீங்கள் நிலா நிலா கழுத்தில் நீங்கள் தாலி கட்டிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி சரி, நைட்டுக்கா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சேரன் இருந்துட்டு, ஏ கார்த்திகா கம்முன்னு இரு, இங்கே என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு, நீ வேற சும்மா தொண தொணன்னு பேசிக்கிட்டு. என்ன மாமா இப்படி பேசுகிற? சோழன் மாமாவுக்கு கல்யாணம் நடந்திருக்கு, சந்தோஷமாக இருக்கிறத விட்டுட்டு இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாத நம்ம கார்த்திகா லொட லொடன்னு பேசிக்கிட்டு இருக்க. எங்கள் சேரன் இருந்துட்டு, கார்த்திகா இங்கே என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு, நிலாவுக்கு சோழன் மேலே விருப்பமே இல்லை, அவங்க ரெண்டு பேரும் விருப்பப்படாமல் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் சோழன் மட்டும் நிலாவை லவ் பண்ணுறான், நிலாவுக்கு இதில் சுத்தமாக விருப்பம் இல்லை. அவள் இந்த வீட்டில் இருக்குவாளோ இல்லையோ, நாளைக்கே கூட அவள் இந்த வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஆனால் நிலா இந்த வீட்டை விட்டு போயிட்டா ஊர் ஃபுல்லாக என்ன பேசுவாங்களோ, எல்லாரும் இந்த குடும்பத்தை பற்றி அசிங்கமாக பேசுவாங்க, ஊரே சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேரன் வந்து ரொம்பவே மனசு வருத்தப்படுறாங்க. இங்கே நம்ம கார்த்திகாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன மாமா சொல்கிற, நீ சொல்கிறது எல்லாம் நெசமா? நிலாவுக்கு அப்போது சோழனை பிடிக்கலையா? ஐயோ, அவங்க ரெண்டு பேருக்கும் டிஸ்டி பட்டிருக்கும் போல், அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன மாமா இப்படி சொல்கிற? ஐயோ, இது இந்த விஷயம் என் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுனாவே போதும், அதுவே ரொம்ப சந்தோஷப்படும். இந்த வீட்டில் எந்த நல்ல காரியமும் நடக்கக்கூடாது, இந்த கல்யாணமே நடக்கக்கூடாதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்துச்சு. கல்யாணம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருந்துச்சு அம்மா. நானும் ரெண்டு பிடிச்சி திட்டி விட்டுட்டு தான் வந்தேன். என்ன மாமா நீயும் இப்படி சொல்கிற, நிலாவுக்கு சுத்தமாக இதில் விருப்பம் இல்லைன்னு சொல்கிறீங்க, நிலா அந்த வீட்டை விட்டு போயிட்டா அவ்வளோதான். ஐயோ கடவுளே, எதுக்காக இந்த குடும்பத்துக்கு மட்டும் இப்படி ஒரு சோதனையை கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கார்த்திகா வந்து ரொம்பவே வருத்தப்படுறா. அப்போ நம்ம நடேசன் வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. நல்லா குடிச்சிட்டு நிற்கவே முடியாத அளவுக்கு வராங்க. கூடவே ஒரு நாலு பேரை கூட்டிகிட்டு வராங்க. அதுவும் இல்லாமல் கையில் பூவு, இந்த ஃபஸ்ட் நைட்டுக்கெல்லாம் அலங்காரம் செய்வாங்கள்ல, அதுக்கான அது ரெடி பண்ணுறதுக்காக பூவெல்லாம் நிறைய கொண்டு வராங்க. இங்கே சேரன் இருந்துட்டு, அப்பா என்னப்பா இதெல்லாம், எதுக்கு இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, கையில் நிறைய பூவு ரோஜா பூவெல்லாம் இருக்குது, எதுக்காக இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க, என்னடா சேரா எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குற, நம்ம சோழனுக்கு தான் கல்யாணம் நடந்திருக்குல்ல, அவன் இன்னைக்கு அவனுக்கு இன்னைக்கு ஃபஸ்ட் நைட்டு, அதை மறந்துட்டு பேசிக்கிட்டு இருக்க, அதனால தான் ரூமை டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக டெக்கரேஷன் பண்ணுறவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நடேசன் சொன்னதுமே இங்கே நம்ம சோழனும் சேரனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. எங்கள் சோழன் இருந்துட்டு, அப்பா அதெல்லாம் வேண்டாப்பா, நிலா ரொம்ப கூச்ச சுபாவமான பொண்ணு, அவ இதெல்லாம் இப்போதைக்கு வேண்டாம், அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறமா நாங்களும் எங்கள் வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிச்சிடுறோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே சோழன் எதையோ ஒன்று சொல்லி சமாளிக்கணும்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு. இங்கே நடேசன் இருந்துட்டு, டேய் உனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ அமைதியாரு, நீ எதுவும் பேசக்கூடாது, உனக்கு கல்யாணம் நடந்துருச்சு, இன்றைக்கி உங்களுக்கு ஃபஸ்ட் நைட்டு தான். இங்கே நம்ம சேரனுக்கு எப்போ கல்யாணம் நடக்குதோ அப்போ அவனுக்கு ஃபஸ்ட் நைட் நடக்கும், நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, அதான் நம்ம வீட்டுக்கு பொண்ணே வராது, பொண்ணு வந்தாலும் ஓடி போயிடும்னு சொல்லி இந்த ஊரே பேசிக்கிட்டு இருந்துச்சுல்ல, இப்போ சோழனுக்கு தான் கல்யாணம் நடந்துருச்சு, இதுக்கப்புறம் ஒவ்வொரு மருமகளாக இந்த வீட்டுக்கு வரப்போகிறாங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நாள்லேயே சேரனுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. நீ எதுக்கும் கவலைப்படாத, ஏப்பா நீங்கள் போயிட்டு ரூமை டெக்கரேஷன் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் நில்லுங்க நில்லுங்க, அங்கே போகாதீங்க, நிலா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, இன்றைக்கெல்லாம் ஃபஸ்ட் நைட்டும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம நடேசன் இருந்துட்டு, டேய் என்னும் புரியாத மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்காதடா, எனக்கு கோவம் வந்துடும், நான் சொல்கிறத கேட்குறியே இல்லையா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம நடேசன் கத்துறாங்க. உடனே நம்ம நிலா வந்து வெளியே என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து வெளியே பார்க்குறாங்க. கதவு ஓப்பன் பண்ணி எங்கள் நடேசன் இருந்துட்டு நிலா கிட்டே சொல்கிறாங்க, ஏம்மா நிலா, உனக்கும் சோழனுக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரூம் ரெடி பண்ணணும், அதனால் நீ கொஞ்ச நேரம் வெளியே இருமா அப்படின்னு சொல்லிட்டு குடி போதையிலே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம நிலா இருந்துட்டு சேரனை பார்க்குறாங்க. என்னென்ன இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேரர் சேரன் இருந்துட்டு, நிலா நீ எதுக்காகவும் வருத்தப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நான் பேசிக்கிறேன், நீ போயிட்டு ரெஸ்ட் எடுமா போமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணே இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்க போகிறது இல்லைண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ அப்பா முன்னாடி எதுவும் சொல்லாதம்மா, நம்ம எல்லாத்தையும் நம்ம தனியாக பேசிப்போம், நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு குசு குசுன்னு பேசி எங்கள் சேரன் வந்து நிலாவை உள்ளே அனுப்பி விட்டுறாங்க. நிலா உள்ளே போனதுமே பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. இந்த சோழனோட அப்பா எதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு சுத்தமாக புரியல. ஐயோ என்னெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சினோ எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணுறது, விடிஞ்சா நம்ம காலையிலே நம்ம ஹாஸ்டலுக்கு போயிடணும், நம்ம நினச்ச வந்தது நடக்கணும், இதுக்கப்புறமும் இந்த வீட்டில் இருக்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம நடேசன் இருந்துட்டு, டே சேரா என்னடா நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, கல்யாணம் ஆனவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் ரெடி பண்ணலான்னு பார்த்தா நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, சோழனும் வேண்டாம் அண்ணன் கல்யாணம் முடிஞ்சதும் வாழ்க்கையை தொடங்குறேன்னு சொல்கிறான், என்னடா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி, அப்பா நீ போய் படுத்துன்னு தூங்குப்பா, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக எங்கள் நடேசனை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போயிட்டு தூங்க வச்சிடுறாங்க. இங்கே நம்ம சேரன் இருந்துட்டு, சோழா நீயும் படுத்து தூங்கு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேரன் இருந்துட்டு தனியாக போயிட்டு உட்காந்து பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்கே நிலா சோழனை பிரிஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதற்றத்தோட உட்காந்துக்கிட்டே அப்படியே தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம சேரன் அஞ்சு மணிக்கே எழுந்து சாப்பாடெல்லாம் சமைச்சு வச்சுட்டு எல்லாரையுமே எழுப்புறாங்க. ஆறு மணிக்கு மேலே தான் நம்ம நிலா, பல்லவன், பாண்டி, சோழன் எல்லாருமே எந்திரிக்கிறாங்க. நம்ம சேரன் இருந்துட்டு எரா எல்லாருமே போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க, சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு, அண்ணே உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுண்ணே, கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே நம்ம சோழனும் சேரனும் போகிறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு, சோழா ஏதோ நேற்று வரைக்கும் என்னென்னவோ நடந்து போச்சு, அது எல்லாத்தையுமே அப்போ ஏதோ பொம்மை கல்யாணம் மாதிரி தான் நானும் நினச்சிக்கிட்டேன். இது என்னை பொறுத்த வரைக்கும் நிஜ கல்யாணம் கிடையாது. நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், நான் என்னுடைய லட்சியத்தை பார்க்குறேன். என் லட்சியத்துக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அதுக்கான ஏற்பாடை நான் பண்ணிக்கிறேன். என் கூட யாரும் வர தேவையில்லை. அண்ணே நான் போகிறேண்ணே, நான் ட்ரெஸ் எல்லாம் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேரன் இருந்துட்டு, நிலாமா கொஞ்சம் யோசிச்சு பாருமா, நீ இந்த வீட்டை விட்டு நேற்றே போயிருந்தா கூட அது வேறு மாதிரி இருந்திருக்கும். இப்போது ஊர் அறிய கல்யாணம் நடந்துருச்சுமா, இதுக்கப்புறம் நீ தனியாக எங்கே போய்மா என்ன பண்ணி கஷ்டப்படுவ, இங்கே பாருமா நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்கிற சொல்ல வராங்க. எங்கள் நிலா இருந்துட்டு, வேண்டாண்ணே நீங்கள் எதுவுமே சொல்லாதீங்க, அப்புறம் நீங்கள் ஏதாச்சும் சொல்ல வருவீங்க, நீங்கள் ஏதாச்சும் சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்கிறத பார்த்து என் மனசும் மாறிடும், அதுக்கப்புறம் நான் இங்கேருந்து போக மாட்டேன், வேண்டாண்ணே நான் இங்கேருந்து போகிறேன், நான் ஹாஸ்டலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை எல்லாத்தையுமே தூக்கிட்டு வராங்க. எங்கள் சோழனுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. அண்ணா இப்போ என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சேரன்கிட்ட கேட்க, சேரனுக்குமே என்னுமே ஓடலை. ஐயோ இப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிட்டனே, அந்த கடவுள் கூட நமக்கு துணையாக வந்து நிற்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. உடனே நம்ம நிலா பேக்கெல்லாம் தூக்கிக்கிட்டு வராங்க. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி, அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணே, சோழன் கட்டின தாலி நீ என் கழுத்தில் இருக்க வேண்டாம், என்னை பொறுத்த வரைக்கும் இது நிஜ கல்யாணம் கிடையாது, பொம்மை கல்யாணம் தான். உங்கள் வீட்டு மானத்தை காப்பாற்றுறதுக்காக தான் நான் நேற்று வந்து மணமேடையில் நின்றேன், அவ்வளோதான், அதோடு போச்சு. போலீஸ் ஸ்டேஷனில் எனக்கு எப்படி பொம்மை கல்யாணம் நடந்தது அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டேனோ அதே மாதிரி தான் நேற்றும் நடந்தது. நான் அந்த வீட்டை விட்டு போ போகிறேன், போகிறதுக்கு முன்னாடி இந்த தாலியை கழட்டி நான் சோழன்கிட்டே கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கழட்ட வராங்க. இங்கே சேரன் இருந்துட்டு, வேண்டாமா அந்த ஒரு தப்பை மட்டும் பண்ணிடாத, அந்த தாலியில தான் சேரனோட சாரி சோழனோட உயிரே இருக்குது, அவனோட உயிர் மாது, நீ அதை கழட்டி வீசிட்ட அப்படின்னா அவன் செத்துடுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்ன புதுசு புதுசாக சொல்கிறீங்க, இப்போ நான் என்னென்ன பண்ணுறது, நான் ஹாஸ்டலுக்கு போகணுண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் நம்ம சேரனும், சரிம்மா நிலா நீ ஹாஸ்டலுக்கு கூட போ, நான் தடுக்கலை, கூட சோழனையும் கூட்டிகிட்டு போ, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாவே இருங்க, எங்கேயோ ஒன்று நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக பிரியாமல் இருந்தால் போதுமா, நீ அவசரப்பட்டு தாலியை மட்டும் கழட்டிடாத, போக போக உனக்கு எல்லாமே புரியும், போக போக உனக்கு சோழனையும் பிடிக்கும், ஏன்னா சோழன் ரொம்ப நல்லவம்மா, தயவு செஞ்சு தாலியை மட்டும் கழி கழட்டிடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம நிலா வந்து என்ன முடிவெடுக்க போகிறாங்க, நம்ம நிலா வந்து தாலி கழட்டி வீசக்கூடாது, நம்ம சோழனோடவே இருக்கணும் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.